ஆங்கிலம் கற்பிக்க சிங்கப்பூரிலிருந்து ஆசிரியர்களை பணியமர்த்துவது குறித்து மலேசியா யோசித்து வருவதாக கூறப்படும் கருத்துக்களை மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் மறுத்துள்ளார். தொண்டூழிய திட்டமாக அமையவிருக்கும் அந்த பரிந்துரை மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான இருதரப்பு உறவை மேம்படுத்துவதையும் ஆங்கில புலமையை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றார் அவர். முதலில் கேளுங்கள். சில நேரங்களில் 3 நிமிட நிபுணர்கள் சமூக ஊடகத்தில் எளிதில் கருத்துக்களை தெரிவித்து விடுவர். அவர்களின் கருத்துக்கள் அனைத்தும் தவறானவை என்று திரு அன்வார் கூறினார். நாங்கள் சிங்கப்பூரிலிருந்து ஆங்கில மொழி ஆசிரியர்களை பணியமர்த்துகிறோம் என்பது ஊகம், அது தவறானது என்று ஜூன் 14ஆம் தேதி புத்ராஜெயாவில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் அவர் கூறினார். அண்மையில் நான் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கை சந்தித்து சில விவகாரங்கள் குறித்து கலந்து பேசினேன் என்று திரு அன்வார் சொன்னார். சிங்கப்பூரிலிருந்து உதவி திட்டத்தை அமைப்பது, சிங்கப்பூர் அரசாங்கத்தின் முழு செலவில் தொண்டு ஊழியர்களை பெற்று அவர்களை கிராமப்புற பகுதிகள், சாபா, சரவாக் பகுதிகள் ஆகியவற்றுக்கு அனுப்பி ஆங்கிலம் கற்பிக்க வைப்பது உள்ளிட்டவற்றுக்கான சாத்தியங்கள் அந்த விவகாரங்களில் அடங்கும் என்றார் அவர். ஜூன் 12ஆம் தேதி திரு அன்வாரும் திரு லாரன்ஸ் வோங்கும் இருதரப்பு உறவை வலுப்படுத்தும் வழிகளை ஆராய்வதற்காக சந்தித்தனர். சிங்கப்பூரிலிருந்து ஆசிரியர்களை கொண்டு வருவதன் மூலம் உள்ளூர் ஆசிரியர்களை அவமதிப்பதாக சில தரப்பினர் தம்மை குறை கூறியதாக திரு அன்வார் கூறினார். நமது நாடுகளுக்கு இடையே உறவை வலுப்படுத்துவது மட்டுமே நோக்கம் என்றார் அவர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.